அன்பு தோழிகளுக்கு வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சின்சியராக வந்து டீச்சர் தகுதி தேர்வுக்கு எல்லாம் படிச்சுட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே கண்டினியூஸாக லாஸ்ட்டு வரையும் படிங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைக்காலஜியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட ஒரு முப்பது இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கான சைக்காலஜி கொஸ்டின்ஸ்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அறிவுசார் வளர்ச்சி என்பது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அறிவுசார் வளர்ச்சி என்பது என்னது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அதாவது ஏ டூ, அறிவு வளர்ச்சி. அறிவுசார் வளர்ச்சி என்பது அறிவு வளர்ச்சி. நெக்ஸ்ட் ஒன், அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படுவது என்று கூறுகிறது. அதாவது அனுபவத்தின் விளைவால் புதிய நடத்தையை அடைதல் கற்றல் எனப்படுவது அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா answer A one, Henry P Smith. Henry P Smith. Next one, கையாளக்கூடிய மாறிகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. கையாளக்கூடிய மாறிகள் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தனித்த மாறி, அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் தனித்த மாறி. ஆளுமையை அளவிடும் நுட்ப முறைகள் எதில் பயன்படுத்தப்படவில்லை? கொஸ்டின் எல்லாம் நம்ம படிக்கணும். எதில் பயன்படுத்துகிறார்கள்னு கேட்கல, எதில் பயன்படுத்தப்படவில்லைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அறிதலை அறிந்துணர்த்துதல். அறிதலை option four correct. Next one, Beale என்பவரது கூற்றுப்படி கல்வி உளவியல் என்பது? கல்வி உளவியல் என்பது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்னன்னு பாருங்க, கல்வி அறிவியல், ஃபர்ஸ்ட் ஆன்சர். ஒரு தனி மனிதனின் உடல் வளர்ச்சியையும் மற்ற வளர்ச்சியையும் நிலைநிறுத்துவது எது? உடல் வளர்ச்சியையும் மற்ற வளர்ச்சிகளையும் நிலைநிறுத்துவது எதுன்னு கேட்குறாங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மரபு மற்றும் சுற்றுப்புறம். நெக்ஸ்ட், ஒரு மனிதனின் இரண்டு செயல் நோக்கங்களான சுயநல முனைப்பு மற்றும் பொதுநல முனைப்பு முதலில் முன்மொழிந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. இரண்டு செயல்கள் வந்து நோக்கங்களாக சுயநல முனைப்பும் பொதுநல முனைப்பு அப்படின்னு முன்மொழிந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாரி ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஹென்சன். நெக்ஸ்ட், கல்வி உளவியல் மூன்று முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை. மூன்று முக்கிய குவிய பகுதிகளாக விளங்குபவை கற்பவர், கற்றல் செயல்முறை அண்ட் கற்றல் சூழல். கற்பவர் மூன்று முக்கிய குவிய பகுதி எதுன்னு பாருங்க. கற்பவர் ஒன்று, கற்றல் ஒன்று, சாரி கற்றல் செயல்முறை அண்ட் கற்றல் சூழல். தூண்டலின்றி புலன்காட்சியை பெறுவது. தூண்டலின்றி புலன்காட்சியை பெறுவது பொய் புலன் காட்சி. பொய்ப்புலன் காட்சி. நெக்ஸ்ட், பின்வரும் முறைகளில் எந்த ஒன்று புறவய தேர்வு வினாவின் வாய்ப்பு வகைக்கான எடுத்துக்காட்டாகும்? ஆப்ஜெக்டிவ் டெஸ்ட் கொஸ்டினுக்கு எது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டூ அங்கீகரித்தல். தன் நிறைவை உணர்தல் டேஸ் வகையான தேவை. தன் நிறைவை உணர்த்தல் டேஸ் வகையான தேவை. ஆன்சர் தேர்டு சமூக உளம் சார்ந்த வகையை தேவை. ஒரு முக்கிய பேச்சு குறைபாடு, இதில் குழந்தையானது சரியாக உச்சரிக்க இயலாமல் போகும். எந்த ஒன்று இல்லைன்னா அது குழந்தையால் சரியாக உச்சரிக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. டுவெல்த்துக்கு ஆன்சர் என்ன? விரைந்தொழித்தல். ஆன்சர் விரைந்தொழித்தல். வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற செயல்முறையானது நடைபெறுவது எதில், எந்த பருவத்தில்? வளர்ச்சியும் முன்னேற்ற செயல்முறையும் நடைபெறுவது எந்த வளர்ச்சின்னு கேட்குறாங்க. பருவம்னு. வாழ்நாள் முழுவதும் நம்மளோட வளர்ச்சிங்கிறதும் இன்னொன்று என்ன, வெயிட், வளர்ச்சி ப்ளஸ் முன்னேற்றம். அது நம்ம வாழ்நாள் முழுவதும் தான் இருக்கணும். குழந்தை பருவத்தில் மட்டுமே நம்ம வளர்ச்சி அடைகிறோம், முன்னேற்றம் அடைகிறோம் அப்படிலாம் இல்லை இல்லை வாழ்நாள் முழுவதும் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். ஓகே, மனவெழுச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த முறை. மனவெழுச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும், எமோஷனல்ஸ் எல்லாம், அதுக்கு எந்த முறை சிறந்ததுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஒன் நிலை மாற்றம். நிலை மாற்றம். சுய கருத்து என்ற வார்த்தை உண்மையில் யாரால் முன்மொழியப்பட்டது? செல்ஃப் கான்ஸ் கான்செப்ட் அது யாரால முன்மொழியப்பட்டது?
Answer A one Lecky. A one Lecky. குற்றம் சார்ந்த அண்டையர்கள் மனநோய் ஏற்படுவதற்கு ஒரு டேஸ் காரணியாக கருதப்படுகிறது. ஒரு டேஸ் காரணியாக கருதப்படுகிறது. கரெக்ட். எனது சமூக சமூக காரணியாக இல்லையா? சமூக காரணியாக கருதப்படுகிறது. நெக்ஸ்ட், குவியும் அல்ல விரிவும் அல்ல மற்றும் அது இரண்டு கூறுகளையும் கொண்டது. என்னது? குவியும் அல்ல விரிவும் அல்ல, இரண்டு கூறுகளையும் கொண்டது எதுன்னு கேட்குறாங்க. சிந்தித்தல். சிந்தித்தல்ங்கிறது குவியும் அல்ல விரிவும் அல்ல. ஓகே, ரெண்டையுமே சேர்ந்தது தான். நமது தற்போதைய எண்ணங்கள் நாம் எதை பற்றி நினைக்கிறோமோ அல்லது அனுபவிக்கிறோமோ ஆகியவற்றை உள்ளடக்கியது எதுன்னு கேட்குறாங்க. அது எது? உணர்வுள்ளவர், உணவு உணர்வு உள்ளவர்கள் தான். ஓகேவாங்களா? நெக்ஸ்ட் ஒன், விரிந்த சிந்தனை கீழ்கண்ட எதற்கு வழிவகுக்கும்? விரிந்த சிந்தனை புதிய படைப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகள். புதிய படைப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகள். அகக்காட்சியை டேஸாக புரிந்து கொள்ளலாம். அகக்காட்சி என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அகக்காட்சிய திடீர் சிந்தனை எழுச்சி. என்னது? திடீர் சிந்தனை எழுச்சி. பரிசோதனை என்பது ஒரு டேஸ் உற்றுநோக்கல். பரிசோதனை என்பது எதோட உற்றுநோக்கல்? கட்டுப்படுத்தப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்ட. நெக்ஸ்ட், மனமுறிவுக்கு வலு தாங்குதல் ஒரு முக்கிய காரணமாகும் என்று கூறியவர் யார்? மனமுறிவுக்கு வலு தாக்குதல் யாரு? டாலார்டு. டேஸை எதை பயன்படுத்துவதால் குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும்? குறிப்புகள், உதாரணங்கள், கற்பித்தல் உதவிகள், பாட புத்தகங்கள். எதை பயன்படுத்துறதுனால? கற்பித்தலோட உதவிகள். ஓகேங்களா? டீச்சிங் எய்டு அதை பயன்படுத்தினா குருட்டு மனப்பாடத்தை தவிர்க்க முடியும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம வந்து டீச்சிங் எய்டை வச்சு நடத்தினோம்னா அது எப்பயுமே யாருக்குமே வந்து மறக்காது அவ்வளோ சீக்கிரம்.
அறையினுள் உள்ள அனைத்து பொருள்களையும் உட்கிரகிக்கின்ற ஒருவரின் திறன், இண்டிவிஜுவல் அபிலிட்டி எதுன்னு கேட்குறாங்க. கவன வீச்சு. கவன வீச்சு. கவன வீச்சுனா என்ன? நம்மளே அறியாமலே நம்ம ஒரு பொருளை ஒரு பொருளின் மீது நம்ம கவனத்தை வச்சிருக்கிறது. ஓகேங்களா? அதை தான் கவன வீச்சுன்னு சொல்லுவாங்க. பிரச்சனைக்கான தீர்வு என்பது எதற்கு ஒரு உதாரணம்? பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது எதை சொல்லுவோம்? உள்ளொளி வழிகற்றல். உள்ளொளி வழிகற்றல். ஒரு மனிதனின் நாட்டமானது குறிப்பிட்ட தருணங்களில் சார்ந்திருப்பது எதை சார்ந்திருக்கிறது? மரபு மற்றும் அதோட சூழ்நிலையை சார்ந்திருக்கு. குமர பருவத்தினரின் மனவெழுச்சி இடையூறுகளை சமநிலைப்படுத்த உதவும் வழி. குமர பருவம்னா டீனேஜ், அதில் இடையூறுகள் வந்தால் அதை எப்படி சமநிலைப்படுத்த எது உதவுதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன், தனிநபர் வழிகாட்டல். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின். ஒரு குழந்தைக்கு உள்ளொளி இல்லாத போது அதன் காரணம் அறிதல் எதோ எதோடு தொடர்கிறதுன்னு கேட்குறாங்க. உள்ளொளி இல்லாத போது ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ த்ரீ, முயன்று கற்றல். முயன்று கற்றல். நெறிப்பிறல் குழந்தை என்பது நெறிப்பிறல் குழந்தை என்பது சுற்றுப்புறத்துடன் சமநிலைப்படுத்த முடியாமை. சுற்றுப்புறத்துடன் சமநிலைப்படுத்த முடியாமை. ஒரு நபரின் எந்த வெளிப்பாடு ஊக்கிகளாகும்? ஒரு நபரின் எந்த வெளிப்பாடு ஊக்கிகளாகும்? தேவைகளின் வெளிப்பாடு இல்லையா? ஒருத்தவங்களுக்கு ஒரு தேவை இருந்தால் தான் மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்களுக்கு ஊக்கப்படுத்தணும். அப்போ தான் அவங்க அந்த செயலை செய்வாங்க. ஒருத்தவங்க சும்மா போய் செய்யணும் செய்வாங்களா? அவங்கள பாராட்டணும், பரிசு கொடுக்கணும். அப்போ தான் ஓ நம்ம டீச்சர் பாராட்டுவாங்க, பரிசு கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்க எக்ஸ்ட்ரா வந்து இன்வால்வ்டாக எல்லாம் செய்வாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேவைகளின் தேவைகளின். ஓகே, இன்றைக்கி பார்த்தா தேர்ட்டி கொஷினில் எத்தனை பேர் ஆன்சர் கரெக்டாக கமெண்ட் பண்ணீங்க, எத்தனை பேருக்கு எத்தனை கொஷின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you.